Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thada Rahim அவர்கள். வணக்கம்.
வாங்கம்மா.
போலீஸ் கமிஷனர் அருண் அவர்கள் வந்து பதவியேற்றதுக்கு அப்புறமா தொடர்ந்து 3 En*counter வந்து நடந்திருக்கு. முதல்ல வந்து திருவெங்கடம், அடுத்தது காக்கா தூக்கு பாலாஜி, இப்போ மூன்றாவதா வந்து seizing raja. தொடர்ந்து 3 En*counter நடந்திருக்கு. இவர் ஆந்திரால கைது பண்ணி சென்னையில வந்து En*counter பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு?
இது 3 என்கவுண்டர்ன்னு சொல்கிறீங்க. ஆனால் 3ம் வந்து அருண் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கமிஷனர் ஆஃபீஸ் இது இல்லை. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேளச்சேரின்னு போது அது முழுக்க வந்து காஞ்சி இது தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸ் கட்டுப்பாட்டில் தான் வரும். அந்த அவங்களுடைய எல்லை தான் வரும். இது அருணுடைய எல்லைக்கு வருமான்றது சந்தேகமாக இருக்குது. வர வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? அதாவது ஒருத்தர் En*counter என்பது நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள்கிட்டையும் துப்பாக்கி இருக்கும், எங்கிட்டையும் துப்பாக்கி இருக்கும். நீங்கள் சொன்னால் நானும் சொன்னோம். அப்படி கொல்லப்பட்டால் தான் என்கவுண்டர்ன்றது. புரியுதுங்களா? இது எப்படின்னு சொன்னால் உட்கார வச்சு விசாரித்து வண்டியில் வச்சு சுற்றுவாங்க. சுட்டுட்டு நேராக எடுத்துகிட்டு என்ன பண்ணுவாங்க, வந்துடுவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே பார்த்து வச்சுருவாங்க. அந்த இடத்துல பேரிகேட்டெல்லாம் போட்டுட்டு காவல்துறை பாதுகாப்புக்கு நிற்போம். சும்மா அந்த இடத்துல மார்க்கெல்லாம் போட்டிருப்பாங்க. எப்போவுமே சரி, En*counter நடந்த உடனே மீடியாவுக்கு சொல்லி அந்த En*counter நடந்த பாடியோட ஃபோட்டோ எடுத்தது எதுனா ஒன்று இருக்கா? இனி தமிழ்நாட்டில் வந்து நூற்றுக்கான ஏன் ஆயிரக்கணக்கான En*counter நடந்திருக்கு. எந்த என்கவுண்டருக்கும் பார்த்தீங்கன்னா மீடியா போய் அந்த பாடியோட ஃபோட்டோ எடுத்தது ஒன்று கூட இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னு சொன்னால் பாடியை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க எங்கேயோ வச்சு சுட்டு அவன் எடுத்து போயிடுவான், ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்த்துருவான். ஆனால் இந்த இடத்துல தான் சுட்டோன்றதை ஒரு கதையை உருவாக்குவாங்க. புரியுதுங்களா? அதாவது வாகனத்தில் வச்சு சுட்டுட்டு நேராக போஸ்ட்மார்ட்டம் எடுத்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவானுங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவானுங்க, பாடியை வண்டியில் வச்சுக்கிட்டு மீடியாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி இந்த இடத்துல இந்த நபர் இப்படி வந்தாங்க, இப்படி En*counter நடந்தது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு மீடியாலாம் நீங்கள் போவீங்க. போயிட்டு கேமரா வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க, அங்கே பேரிகார்ட் போட்டிருப்பாங்க, அங்கே போலீஸ் பாதுகாப்பு போட்டிருப்பாங்க. அதையே புகைப்படம் எடுத்துகிட்டு லைவாக போட்டுட்டு இருப்பீங்க. நேரடி ஒளிபரப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நேரடி ஒளிபரப்புன்னு மக்களை ஏமாத்துறதுக்கு, டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்காக நேரடி ஒளிபரப்புன்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால், அந்த En*counter நடக்கும்போது நேரடியாக ஒளிபரப்பு பண்ணால் தான் நேரடி ஒளிபரப்பு. இன்றைக்கி போயிட்டு அங்கே பேரிகார்ட் போட்டுட்டு அங்கே நின்றுட்டு இருக்கிற போலீஸ் எடுத்துனா அது நேரடி ஒளிபரப்பாது சொல்லு.
இல்ல, காவல்துறை கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தானே மீடியா கவர்.
அதுதான். அப்போ காவல்துறை என்ன சொல்லுதோ அதை மீடியா அப்படியே மக்களுக்கு சொல்லும். அப்படின்னா அப்போது ஊடகத்தினுடைய அறம் அங்கே எங்கே நிலைநாட்டப்படும்? காவல்துறை பொய்யா சொல்லுது, அந்த பொய்யை நீங்கள் மக்களுக்கு கொடுக்கணும்னா அதுதான் ஊடக அறமா? இதுவரையிலும் ஏதாவது ஒரு En*counter நடந்தோடனே மீடியா போயிட்டு அந்த பாடியோட ஃபோட்டோவோ இல்லை அந்த பாடியோட வந்து வீடியோவை எடுத்து நீங்கள் லைவாக மக்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? இல்லை. ஏன்னு சொன்னால் எங்கேயோ ஒன்று போட்டு தள்ளிடுவாங்க. போட்டு தள்ளிட்டு அவங்க எடுத்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவாங்க. ஆனால் மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் En*counter நடந்ததுன்னு. உடனே நீங்கள் மீடியாலாம் அந்த இடத்துக்கு போயிட்டு லைவாக ஒளிபரப்பு, இந்த இடத்துல தான் En*counter. அங்கே இருக்கிற மக்களை அதிசயமாக பார்ப்பாங்க, எப்போ வந்தாங்க, எப்போ En*counter நடந்ததுன்னு அதிசயமாக பார்ப்பாங்க. அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரும்பாலும் வந்து இப்போ பகல் நேரமாக இருந்தால் என்ன ஆகும், யோ இங்கே எதுவுமே நடக்கலையா, என்ன அநியாயம்னு சொல்லி கேள்வி எழுப்ப போகிறாங்க மக்கள்ன்றதுக்காக மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து ஏற்கனவே வச்சுக்குவாங்க. En*counter பண்ணுறதுக்கு முன்னாடி சரி இந்த En*counter பண்ணிட்டு இங்கே ஸ்பாட்டை இங்கே காட்டிடுவோம் அப்படின்னு. En*counter எங்கே நடக்கும் இங்கே எடுத்து போய் சேர்த்துருவாங்க. ஆனால் ஸ்பாட்டை இங்கே காட்டிடுவாங்க. அந்த ஸ்பாட்டை காட்டும்போது அங்கே மக்கள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கும் அது. அப்போது வந்து என்ன ஆகிடும், யாரும் கேள்வி எழுப்ப முடியாது. சார் இங்கே ஒரு சம்பவமே இப்படி நடக்கலைன்னு சொல்லி யார் கேட்பா, யாரும் சொல்ல முடியாது இல்லையா? அதுவும் பாருங்கள், அதிகாலை விடிகாலை இல்லைன்னு சொன்னால் மாலை இருட்டிய பிறகு. ஏன் உங்கள் துப்பாக்கி வந்து இருட்டில் தான் வேலை செய்யுமா? ஏற்கனவே திருவங்கடத்தை En*counter பண்ணும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க? அவர் மறைச்சி வச்சிருந்த, அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்து அந்த படுகொலைக்காக பயன்படுத்திய கத்தி உட்பட ஆயுதங்கள் மறைச்சிருந்த ஆயுதங்களை கைப்பற்றுவதற்காக நீங்கள் போனீங்க, ரெக்கவர் பண்ணுறதுக்காக போனோம். அப்போது வந்து அவன் தப்பிச்சு ஓடிட்டான். ஓடி போய் ஒரு வீட்டுக்கு பின்னாடி மறைஞ்சிட்டான். நாங்கள் எவ்வளோ சரண்டர் சொன்னோம், கேட்கல. அவங்ககிட்ட இந்த துப்பாக்கியால் எங்களை சுட்டான். அவன் போலீஸ் கஸ்டடியிலேருந்து போகிறவன், அவன் கைக்கு எப்படி துப்பாக்கி வந்தது? இது யாரும் நீங்கள் கேள்வி எழுப்பவே இல்லை. ஊடகங்களும் மீடியா போலீஸ் என்ன சொல்லிச்சோ அப்படியே செய்தி ஆக்கிட்டீங்க. இன்றைக்கி அதே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் seizing raja விஷயத்துலேயே கொண்டு வராங்க. ஆந்திராவில் கைது பண்ணாங்களாம், கொண்டு வராங்க. ஆந்திராவில் கைது பண்ண, அதாவது ஆந்திராவில் கைது பண்ணி கொண்டு வரது பார்த்தி குறைஞ்சது ஒரு 350-400 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. எப்பவுமே போலீஸ் ஒருத்தனை கைது பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு அவனை செக் பண்ணுவாங்க. அவன் போட்டிருக்க சப்பல் முதற்கொண்டு சட்டை பேண்ட்டை எல்லாத்தையும் அவருக்கு நிர்வாணப்படுத்தி செக் பண்ணுவான். ஏன்னா எதனா ஆயுதம் வச்சுருக்கானா, நம்மளை தாக்கிடுவானான்னு ஃபுல்லாக சர்ச் பண்ணி தான் அவனை வந்து ட்ரெஸ் கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க. ஒரு இப்போ மதுரையில் கைது பண்ணுறாங்க ஒரு அக்யூஸ்ட், சென்னைக்கு கொண்டு வராங்கன்னா கைது பண்ணும்போது அவனை ஃபுல்லாக சர்ச் பண்ணி தான் இங்கே கொண்டு வருவாங்க. ஏன்னா அவன் ஆயுதம் வச்சுருந்து தாக்கிட்டு போகிறானுங்க. அப்போ காவல்துறை அந்தளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கும். இவர் ஆந்திராவில் கைது பண்ணி சுமார் 500 கிலோமீட்டருக்கு தாண்டி வந்து வேளச்சேரியில் வந்தவுடனே அங்கே பதுக்கி வச்சிருந்த ஆயுதங்களை எடுக்கிறதுக்கு போனாங்களாம். அப்போ அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு இவங்களை சுட வந்தாங்களாம். உடனே ஒருத்தர் சுத்தாரிச்சுக்கிட்டு இவரை சுட்டாராம். குண்டு போய் அதுவும் இடது நெஞ்சு கரெக்டாக அந்த இதயம் இருக்கிற இடது நெஞ்சுக்கு போய் சக்குன்னு போய் பாஞ்சு தான் அவர் இறந்துட்டாராம். என்னையா இது கதை?
இப்போ இதுவும் நாடகம்.
100% இது கொலை தான், இது என்கவுண்டரே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், seizing raja வந்து நல்லவர், வல்லவர், அவர் எந்த குற்ற வழக்கிலையும் ஈடுபட்டதில்லை, அவர் கொலையே பண்ணதில்லை, இப்படியெல்லாம் சொல்லி நம்ம வாயை நம்ம நாரடிச்சிக்க முடியாது. அவர் பல குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம், கொலை செஞ்சிருக்கலாம். நானும் சொல்கிறேன், அதுக்கு நீதி இருக்குது, நீதி பரிபாலனம்னு ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் தண்டிங்க, அதை யாரும் எதிர்க்க போகிறதில்லை. அந்த விஷயத்தில் அந்த அடிப்படையில் தண்டிச்சுன்னா யாரும் எதிர்க்க போகிறதில்ல. காவல்துறை உங்கள்கிட்ட அதிகாரம் அளவுக்கு மீறி அதிகாரம் இருக்குது. குற்றவாளி கூட நிரபராதின்னு விட்டுடலாம், நிரபராதி கூட குற்றவாளின்னு சொல்லிட்டு நீங்கள் சாட்சிகள் ஆதாரங்கள் எல்லாம் நீதிமன்றத்தை சமர்ப்பித்து அந்த நிரபராதி கூட தண்டனை பெற்று சிறைக்கு அனுப்புகிற அளவுக்கு அதிகாரம் இருக்குது. சவுக்கு சங்கரே எடுத்துங்க, ஒரு குண்டாஸ் போடுறீங்க, உடஞ்ச உடனே இன்னொரு குண்டாஸ் போட்டிங்களா இல்லையா? இது சட்டத்திலே இல்லை. ஆனால் காவல்துறை குறுக்கு வழியை பயன்படுத்தி போட்டிங்களா இல்லையா? அதுபோல் ஒருத்தனை வந்து அவனை தண்டிக்கணும்னு சொன்னால் பல வழிகள் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் துப்பாக்கியை அதாவது ஒரு தீர்ப்பு சொல்கிறீங்க? துப்பாக்கி மூலமாக தீர்ப்பு சொல்கிறது உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அப்போ துப்பாக்கி மூலமாக தான் நாங்கள் எல்லா விஷயத்தையும் தீர்ப்பு சொல்லுவேன்னு சொன்னால், இப்போது கொலை பண்ணோன்னா அவனை துப்பாக்கியில் சுட்டுருங்க, திருடனா கையை வெட்டிடுங்க. அரபு நாட்டு சட்டங்கள் எப்படி இருக்குது புரியுதுங்களா? அப்படி பண்ணிவிடுங்க. நீதிமன்றங்கள் தேவையில்லை, வழக்கறிஞர்கள் தேவையில்லை, சிறைத்துறை தேவையில்லை, ஒட்டுமொத்த நீதி பரிபாலனமே வேண்டாம், இழுத்து மூடுங்க. தேவையில்லாமல் அரசு எதுக்கு பல ஆயிரம் கோடி மக்களுடைய வரி பணம் அதில் நாசமாக்கணும்? காவல்துறை துப்பாக்கி வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் தீர்ப்பு சொல்லிட்டோம்.
எல்லாருடைய கேள்வி இதுதான், ஒரு குற்றவாளி வந்து விசாரிக்காம எதுக்கு டைரக்டா வந்து En*counter பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்விதான். ஏன்னா வந்து எந்த குற்றவாளி வந்து முதல்ல நம்ம விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அதுக்கான சரியான தண்டனை கொடுப்போம். இது டைரக்டாவே 3 குற்றவாளிகளும் அந்த மாதிரி தான் En*counter பண்ணியிருக்காங்க.
இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, நீதிமன்றத்தில் ஒரு அக்யூஸ்டு, இப்போ உதாரணத்துக்கு நீங்களே எடுத்துக்க, உங்களை கைது பண்ணுறாங்க, அதுக்குன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. கைது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். கைது பண்ணிட்டு நீங்கள் அதாவது காவல் நிலையத்தில் வாக்குமூலம் கொடுக்குறீங்க. உங்கள் வாக்குமூலம் என்ன எடுத்து போய் நீதிமன்றத்தில் வைக்கிறான் பார்த்தீங்களா, இந்த பொண்ணு வந்து கொலை பண்ணது ஒத்துக்கிச்சு, இவங்கள வாக்குமூலம் கொடுத்துருக்கேன்னா நீதிமன்றம் அந்த வாக்குமூலத்தை ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குமூலத்திலே நீதித்துறை ஏற்றுக்கலைன்னு சொல்லும்போது, நீங்கள் காவல் நிலையத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், ஒருத்தர் சுட்டு கொல்றீங்கன்னு சொன்னால் இது எந்த நீதிக்கு உட்பட்ட செயல்? காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குமூலமோ எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. எது நீதிமன்றம் சாட்சிகள் கூட வெளியாள் சாட்சி தான், காவல்துறை சாட்சியே ஏற்றுக்க மாட்டான் நீதிமன்றம். ஏன்னா காவல்துறை வந்து ஒருத்தர் மீது வேண்டுமென்றே பொய்யான புகாரை ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அவனை நீதிமன்றத்தை தண்டிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த சிஸ்டமெல்லாம் இருக்குது. அப்போ அந்த சிஸ்டத்தெல்லாம் ஒதுக்கிட்டு நீங்களாக துப்பாக்கியில் ஒருத்தன் சுட்டு கொல்றீங்கன்னா எந்த வகை நியாயம்? சரி, இத்தனை நாளாக ஊடகங்கள் எல்லாம் என்னன்னு சொன்னால், armstrong படுகொலையில் முக்கிய குற்றவாளி seizing raja போட்டாங்களா இல்லையா? இன்றைக்கி En*counter பண்ண பிறகு ஜேசி சொல்கிறாரு, அவர் பேர் என்ன, நல்ல பேர், ஜேசி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு சொன்னீங்கன்னா, armstrong படுகொலையில் சீசிங் ராஜாவுக்கு தொடர்பே இல்லைன்றார்.
seizing raja வந்து ஆற்காடு சுரேஷோட நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆற்காடு சுரேஷுடைய நெருங்கிய நண்பர்னா En*counter பண்ணுறதுக்கு தகுதியான நபருன்னு நினச்சிக்கோமா? ஆற்காடு சுரேஷும் சீசிங் ராஜாவும் ஒரு கொலை வழக்கில் ரெண்டு பேரும் ஒரே இதுவாக இருக்காங்க, ரெண்டு பேரும் நண்பர்கள், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, நண்பர்கள் தான். நண்பர்கள் என்றதுக்காக வந்து அவரை En*counter பண்ணுன்றது அது நீதியா? அது சொல்லுங்கள், அது தப்பு இல்லையா? அதாவது இந்த வழக்கில் சம்பந்தம் இல்லை. எது armstrong படுகொலை வழக்கில் seizing ராஜாவுக்கு சம்பந்தம் இல்லை. ஏற்கனவே பல வழக்குகளில் அவர் நீதிமன்றத்தால் தேடப்படும் குற்றவாளி, பல வழக்குகளில் நீதிமன்றத்தால் தேடப்படும் குற்றவாளி. அப்போ நீதிமன்றத்தால் தேடப்படும் குற்றவாளியை பிடிச்சி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறது நீதியா, அல்லது பல நாள் நீதிமன்றத்துக்கு தேவைப்படும் குற்றவாளியை பிடிச்சி துப்பாக்கியால் சுட்டு நீங்கள் தீர்ப்பு வழங்குறது சரியா? சொல்லுங்கள்.
Armstrong கொலை வழக்குக்கும் இவருக்கும் வந்து சம்மந்தமே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா, இல்லை காவல்துறையிலும் அதான் சொல்றாங்க?
நான் சொல்லுமா நல்லா புரிஞ்சுக்க. சக்கரவர்த்தி இப்போ தான் ஞாபகம் வருது. சக்கரவர்த்தி அவர் பேர், ஜேசி சக்கரவர்த்தி. இன்டர்வியூ எடுத்து பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். சீசிங் ராஜாவுக்கு தொடர்பா armstrong படுகொலையில் சக்கரவர்த்தி, ஜேசி சக்கரவர்த்தி சொல்கிறார் பாருங்க, தொடர்பே இல்லை அவருக்கு. ஆனால் மற்ற வழக்கில் தொடர்பு இருந்து நீதிமன்றத்தால் தேடப்படும் குற்றவாளிகளை நாங்கள் தேடி போய் ஆந்திராவிலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம். அவர் இங்கே சில ஆயுதங்களை மறைச்சி வச்சுக்கிறதா வாக்குமூலம் கொடுத்தாரு. அந்த அடிப்படையில் நாங்கள் அவங்க கூட்டிட்டு போனோம். அப்போ அவர் மறைச்சி வச்சிருக்கிற ஆயுதத்தை எடுத்து எங்களை தாக்க வந்தார். அப்போ நாங்கள் எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நாங்கள் தாக்கணும், அவங்க இறந்துட்டாங்க. இதுதானே இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய என்கவுண்டருக்கு சொல்லக்கூடிய சாக்கே இவ்வளோ தானே இருக்குது.
சீசிங் ராஜாவுக்கு எவ்வளோ கொலை வழக்குகள் அவர் பேர்ல இருக்கு?
100 வழக்கு இருக்கட்டும், நமக்கு என்ன? நீங்கள் 100 வழக்கு இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்ன சொல்கிறாங்க, 15 வழக்கு, 50 வழக்கு, 30 வழக்கு ஊடகங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்க. இவ்வளோ வழக்கு இருக்குன்னு சொன்னால் இவ்வளோ வழக்குலையும் அவனை வந்து நீதியின் முன் நிறுத்தி ஆதாரங்களையும் சாட்சிகளையும் நீதி முன்னாடி போய் நிப்பாட்டி அவனை வந்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியாத கையாலாகாத காவல்துறையை கண்டிக்கணுமா அல்லது என்கவுண்டரை வந்து வரவேற்கணுமா? இவ்வளோ வழக்கு இருக்கு இல்லையா அவன் மீது? அப்போ அந்த வழக்கில் ஏதாவது ஒரு வழக்கிலாச்சும் சாட்சிகளை ஆதாரங்களை நீதிமன்றத்தை நிப்பாட்டி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தான் அவன் ஏன் இவ்வளோ வழக்கு வாங்குறான்றான் நான். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ காவல்துறை இதில் கோட்டை விட்டுச்சா இல்லையா அவன் விசாரணையில்? அப்போ கோட்டை விட்டுட்டு இப்போ குறுக்கு வழியில் அவனை வந்து தீர்ப்பு சொல்லிட்டோம், துப்பாக்கியால் சுட்டுட்டோம். இதுக்கு சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து தவறாக இருந்தாலும் அதே நேரத்தில் அவர்கள் செய்த கொடூர கொலையை பற்றி நினச்சி பாருங்க அப்படின்னா, நான் சொல்லுவேன், கொடூர கொலையை பற்றி நினச்சி பார்க்கறது நீ யார் நான் யார்? நீதிமன்றம் நினச்சி பார்க்கணும், உண்மைங்களா இல்லையா? இந்த ரவுடிஸ் படுகொலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்களோ அரசியல்வாதிகளோ வியாபாரிகளோ இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் அவங்க பண்ணக்கூடிய கொலைகள் வந்து இவன் கேங்குக்கும் அவங்க கேங்குக்கும் சண்டை. இவன் ஒரு ரவுடி குரூப்பாக இருப்பான், அவன் ஒரு ரவுடி குரூப்பாக இருப்பான், அவன் குரூப்புக்கு இவன் குரூப்பு சண்டை, இவன் குரூப்புக்கு அவங்க. போலீஸ் என்ன பண்ணுது, ஏன் வந்து ஆதாரங்களையும் சாட்சிகளையும் நீதிமன்றத்தில் நிறுத்தி இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம இருக்குன்னு சொன்னால், இவன் ஒரு ரவுடி பையன் செத்தான், அவன் ஒரு ரவுடி பையன் போட்டோம், அவன் இன்னொருத்தன் வந்து கொல்ல போகிறான், இது எதுக்கு நம்ம தண்டனை வாங்கிட்டு கஷ்டப்படணும்னு காவல்துறை விட்டுறாங்க. ஆனால் இந்த அரசியல் ஒரு அசாதாரண சூழல் ஏற்படுது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இது போன்ற En*counter போட்டு அரசுக்கு வந்து பக்கபலமாக காவல்துறை நிற்கிது. இப்போது armstrong படுகொலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்னணி அதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் மக்களுடைய பார்வை. அது இல்லை ரவுடி பசங்க தான் அப்படின்னு காவல்துறை என்ன பண்ணுது, திமுக அரசுக்கு சாதகமாக செயல்படுது. அதுக்காக இந்த En*counter போட்டு நாடகங்கள்லாம் நடத்துகிறாங்க. இது வந்து மனித உரிமை மீறிய செயல். இதில் இன்னும் குறிப்பாக பார்க்கணுன்னா உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தலையிட்டு இது போன்ற மனித உரிமை மீறக்கூடிய செயல்களை தானாக முன் வந்து வழக்கு எடுத்து விசாரித்து அந்த நபர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யணும்.
அடுத்து வந்து சம்பவ செந்திலுடைய En*counter தான் இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து இதோட திசை திருப்பல் தான் வந்து இப்போ சீசிங் ராஜாவோட En*counter.
நான் தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த என்கவுண்டர்ன்றது கொடுமையானது, கொடூரமானது, சட்ட விதிக்கு எதிரானது அப்படின்போது அடுத்த சம்பவ செந்திலுக்கு நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்களே. நான் என்ன சொல்கிறேன், சம்பவ செந்தில் குற்றவாளியாக இருக்கலாம், ஒரு படுபயங்கரமான குற்றவாளியாக கூட இருக்கலாம். அதுக்கு நீதியின் முன் நிறுத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. En*counter மூலிமா உங்கள் துப்பாக்கியால் சுட்டு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய துப்பாக்கி எதுக்கு? மக்களை பாதுகாக்க. உங்களுக்கு எதனா ஆபத்து வந்தால் அதை தற்காத்துக்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது போன்ற அரசியல் அசாதாரண சூழ்நிலையிலே நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், அரசுக்கு பக்கபலமாக அரசுக்கு ஆதரவான நிலை எடுப்பதற்கு. இப்போ என்ன ஆச்சு? armstrong படுகொலையில் 3 En*counter போட்டாங்கப்பா, 20-25 பேரை கைது பண்ணிட்டாங்கப்பா, போதும், அவ்வளோதான். ஆனால் இந்த armstrong படுகொலையில் மறைந்துள்ள அரசியல் ஆளுமைகள் மறைச்சிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கைதே பண்ணல பாருங்கள். இதே துப்பாக்கிகள் வந்து சாமானிய மக்களுக்கு எதிராக தானே உங்கள் துப்பாக்கியெல்லாம் கிளம்புது. இதே செல்வந்தர்களாக இருந்தால் உங்களால் சுட முடியுமா? கேட்குறேன். நீங்கள் சாதாரணமான ஒரு சாமானிய ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு முன்னாடி தானே உங்கள் துப்பாக்கி. இதுவரையும் நீங்கள் En*counter பண்ணவங்களாம் யார்? பல கோடிகளுக்கு அதிபதியாக. ஆனால் நீங்கள் ஊடகங்களை சொல்லுவீங்க, நீங்களும் ஊடகங்களும் போடுவீங்க, 100 கோடிக்கு அதிபதி. வீரமணி சாகும்போது இப்படி தான் சொன்னாங்க, 1000 கோடி வச்சிருக்காரு. இன்றைக்கி கூட போய் பாருங்கள், கண்ணகி சிலைக்கு பக்கத்தில் இது இந்த நீச்சல் குளம் இருக்குல்ல, பீச்சில் நீச்சல் குளத்துக்கு பக்கத்தில் சாப்பாடு கடை வச்சு பொழைக்குது. 1000 கோடிக்கு அதிபதி பண்ணாது. வெள்ளரவி சாகும்போது இப்படி தான் சொன்னாங்க, 500 கோடிக்கு மேலே சொத்து இருக்கே அந்த ஆளுக்கு அப்படின்னு ஊடகங்களில் செய்தி வந்தது. இன்றைக்கி கூட சில ஊடகவியலாளர்கள் யூடியூப்பில் உட்காந்து அப்படி தான் பேசுகிறாங்க. அவங்க மனைவி சாதாரணமான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்குது. பசங்க கூலி வேலை செஞ்சு அந்த மூலியமாக வந்து வருமானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய துப்பாக்கியெல்லாம் யாருன்னா சாமானிய மக்களுக்கு எதிராக தான் உங்களுக்கு துப்பாக்கி, செல்வந்தருக்கு எதிராக இல்லை. அப்படின்போது இது வந்து அநீதியின் உச்சம். இது காவல்துறையுடைய இந்த தவறுகளை நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து வழக்கு எடுத்து விசாரணை பண்ணணும். நூற்றுக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்குது. உயர்நீதிமன்றம் நம்முடைய வழக்கறிஞர் புகழேந்தி நூற்றுக்கணக்கான வழக்கு போட்டிருக்காரு இந்த என்கவுண்டரை கண்டிச்சு. எந்த வழக்கும் விசாரணை பண்ணி தண்டிக்கிறதே இல்லை. இப்போ இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்?
எதனால வந்து காவல்துறையினர் வந்து விசாரிக்காம டைரக்டா என்கவுண்டர்ல போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேனே, அதாவது திமுக இப்போ ஆண்டுகிட்டு இருக்குது இல்லைங்களா? இப்போ திமுக ஆண்டுகிட்டு இருக்குது. இப்போ armstrong படுகொலைன்றது அரசியல் படுகொலையாக மக்கள் பேசு பொருளாக்குறாங்க. இப்போ ரஞ்சித் உட்பட, இயக்குனர் ரஞ்சித் உட்பட எல்லாமே அதை சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படின்றது மூடி மறைக்கிறதுக்காக இந்த En*counter நாடகங்கள்லாம் நடத்துகிறாங்க. இதுதான் சிம்பிள் லாஜிக்.
திமுகக்கும் இந்த என்கவுண்டருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றீங்க.
அவங்க தான் நம்ம கவர்மெண்ட்டு. சம்மந்தம் இருக்கான்னா சம்மந்தம் இல்லாமல் நான் ஏன் சம்மந்தமாக இருக்கும், உங்கள் சம்மந்தமாக இருக்கும், இல்லை அதிமுக சம்மந்தமாக இருக்கும்? அவங்க தானே ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அப்போ அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுக்குறாங்களோ அதுதானே காவல்துறை செயல்படும். குற்றவாளி கூட அவனை விட்டுடுங்கன்னா விட்டுருவாங்க.
நிரபராதி கூட தண்டிங்கன்னா தண்டிப்பாங்க.
இப்போ 3 En*counter வந்து தொடர்ந்து நடந்திருக்கு. இப்போ நான்காவதாக வந்து En*counter யாரை பண்ணுவாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம்?
அது மொத்தம் நீங்கள் எப்படியாவது En*counter போட்டு இன்னும் 4-5 பேரை முடிங்கன்னு சொல்கிறீங்க, அப்படி தான் சொல்கிறது. ஏன்னா ஏற்கனவே சம்போ செந்தில் En*counter பண்ணுவாங்களான்னு ஒரு கேள்வி எழுப்புனீங்க. இப்போ கடைசியாக என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் நாலாவது யார் என்கவுண்டர்ன்றீங்க. காவல்துறை நினச்சா நாலாவது இல்லை அஞ்சாவது இல்லை ஆறாவது இல்லை அதில் நீட்டிக்கிட்டு கூட போகலாம். ஆனால் இது சட்டவிரோதமானது, இது மனித உரிமைக்கு மீறிய செயல், புரியுதுங்களா? நீதிமன்றங்களும் மனித உரிமை ஆணையங்களும் இதை தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரணை பண்ணி அந்த போலி என்கவுண்டருடைய உண்மை தன்மையை மக்களுக்கு சொன்னால் தான் நீதி நிலைநாட்டப்படும். இல்லைன்னு சொன்னால் அது ஒரு தவறான முன்னுதாரணமாக தமிழக அரசியலில் அது பிரதிபலிக்கும். நிச்சயமாக நான் எதிர்பார்க்குறேன், நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரணை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா இறந்தவன் குற்றவாளி தானேன்னு சொல்லி கடந்து போகக்கூடாது. அவன் இறந்தவன் குற்றவாளியாக இருந்தாலும் நீதியின் முன் நிறுத்தி அவரை தண்டிப்பது தான் சட்ட நீதி. காவல்துறை வந்து துப்பாக்கிக்கு வந்து இரையாக்கிட்டு அது நாங்கள் வந்து அவன் குற்றவாளி தான், அவனுக்கு நீதி வழங்கிட்டோம் அப்போ இது சொல்கிறோன்னு சொன்னால் அப்போ நீதிமன்றங்களோ எதுவுமே தேவையில்லை, இந்த சிஸ்டமே தேவையில்லை. இந்த ஜுடிஷியரி சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசாக ஒரு கோடை போட்டு வெறும் காவல்துறை தான், காவல்துறையே தீர்மானிச்சுக்கணும் தண்டனை, காவல்துறையே தீர்மானிக்கணும் விடுதலை அப்படின்றத கொண்டு வந்தாங்கன்னா இது நியாயப்படுத்தலாம். தவிர இது இந்த சிஸ்டம் ஜுடிஷியரி சிஸ்டம் இருக்குது, இந்த சிஸ்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் காவல்துறைன்னு சொன்னால் நிச்சயம் இதில் பொதிந்துள்ள உண்மைகளை மக்களுக்கு கொண்டு வர வேண்டியது நீதித்துறையுடைய பொறுப்பு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.